Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி 2 சிக்கன் லெக்கு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி லெக்கை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சிக்கன் லெக்கை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி லெக்கை நல்லா கழுவி எடுத்துகிட்டு நம்ம அதை ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து பொரிக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக தயிர் எடுத்திருக்கேன், ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துருக்கேன். இப்போ தயிரில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கி சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் 65 மசாலா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சிக்கனை இது உள்ளே நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறணும் தயிரில். இப்போ இது தயிர் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கலாம், கெட்டியாக இருக்கணும்னா நீங்கள் தயிரை கெட்டியாக வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் பீஸை அதில் சேர்த்துக்கோங்க. சிக்கன் லெக் பீஸ் ரெண்டையுமே நம்ம கழுவி வச்சுருக்கதை இது உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா 10 நிமிஷம் நல்லா ஊறணும். அந்த தயிர் எல்லாமே சிக்கன் கூட மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தயிரில் நல்லா ஊற வச்சாச்சு. இதை நல்லா இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் நான் ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு பிளேட்டில் ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் சிக்கனை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாத்தையும் நம்ம சிக்கன் மேலே புரட்டி எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் இது வந்து கடையில் வாங்கினது. வீட்டில் இருந்த ப்ரெட் க்ரம்ஸாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை எடுத்து இந்த ப்ரெட் க்ரம்ஸ் மேலே போட்டு எடுத்துக்கலாம். எல்லா ப்ரெட் க்ரம்ஸும் நல்லா அது மேலே படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை சூடாக இருக்க எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். 2 சிக்கனுக்கும் நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்தும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முட்டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம முட்டை சேர்க்கலை, முட்டை சேர்க்காமலே ப்ரெட் க்ரம்ஸில் சேர்த்துக்குவோம். 2 சிக்கனையும் ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா சிக்கனில் கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக நம்ம அதில் போட்டு வச்சுக்கணும். இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ப்ரெட் க்ரம்ஸை நல்லா கோட் பண்ணியாச்சு. ரெண்டு சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் க்ரம்ஸை எடுத்து அது உள்ளே போட்டுக்கலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு சிக்கனையுமே சேர்த்தாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். ரெண்டு பக்கமும் வெந்துடுச்சு அப்படின்னா பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சிக்கன் நல்லா வேகணும். ப்ரெட் க்ரம்ஸ் இந்த மாதிரி உதிர்ந்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம முட்டையை சேர்த்து சேர்த்தோம்னா இந்த மாதிரி உதிர்ந்து போகாது. முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா வேகணும். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சிக்கன் நல்லா வெந்துடுச்சு ரெண்டு பக்கமும். இதை இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். Chicken fry ready. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெட் க்ரம்ஸ் இல்லைனாலும் நீங்கள் இந்த மாதிரி சிக்கனை ப்ரெட் க்ரம்ஸ் இல்லாமலும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான chicken fry ready. Thank you.